நேற்று டெல்லியில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் உச்சநீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு, இனிமேல் இது போல் ஒரு வழக்கெல்லாம் தூக்கிட்டு வந்த அப்படின்னா அவ்வளோ தொலைச்சி போடுவோம் அப்படின்னு சொல்லி கண்டித்து அமுச்சு விட்ருக்காங்க உச்சநீதிமன்ற நீதிபதி. அதுலேயும் வந்து சும்மா விடல, 10 லட்ச ரூபா ஃபைனை போட்டு அமுச்சு விட்ருக்காங்க. திருப்பி அவங்க குறுக்க ஏதாவது பேச போய் இந்த 10 லட்சம் போதுமா இல்லை 20 லட்சம் போடுவோம் அப்படின்னு, இல்லை சாமி என்னை ஆளை விடுங்க நான் ஓடிடுறேன் நான் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. அந்த முன்னாள் அமைச்சர் வந்து யார் அப்படின்னா CV Shanmugam, அதிமுகவுடைய இன்னொரு அறிவாளி. எடப்பாடி எவ்வளோ பெரிய அறிவாளின்னு தெரியும் உங்களுக்கு, நிறைய புத்தகங்கள் வாசித்தவர். அதே மாதிரி தான் இவரும் ஒரு மேடைகளில் தமிழ்நாட்டில் புலம்பிட்டு திரிவார்ல, ரொம்ப எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜோதி வடிவிலே இருப்பார் அவர். அந்த மாதிரி CV Shanmugam மேடைகளில் கண்டமேனிக்கு பேசுவார். ஆனால் இத்தனைக்கு படித்தவர் அவர், கண்டமேனிக்கு பேசுவார் அவர். அந்த அதே போல் மேடைகளில் பேச அதிமுக மேடைகளில் பேசுகிற மாதிரியே உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டிருக்காரு. அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி அதை குறிப்பிட்டு தான் சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் அரசியல்வாதி மேடைகளில் போய் பேசுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இங்கே வந்து உங்கள் மேடையில் வீதிகளில் சண்டை போடலாம், நீங்கள் உச்சநீதிமன்றத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, உச்சநீதிமன்றத்துக்கு வேறு வேலையே இல்லையா கிடையாதா அப்படின்னு. இவர் போட்ட வழக்கு என்ன அப்படின்னா, இங்கே முதல்வர் அவர்கள், தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவர்கள் தங்களுடைய திட்டங்களுக்கு முதல்வருடைய படத்தை போடுறாரு, அவருடைய பேரை வச்சுக்கிறாரு அப்படின்றதான், பேரை வந்து பயன்படுத்துகிறாரு அப்படின்னு. முதல்வருடைய பேரை கூட பயன்படுத்தக்கூடாதா? உங்களுடைய முன்னாள் முதல்வர், அதாவது உங்களுடைய தலைவி அம்மா அம்மான்னு தானே எல்லாத்துலேயுமே அம்மாவுடைய பேர் தானே இருந்துச்சு. அம்மா பேர் பச்சை கலரு, அது ஒன்றே ஒன்று எல்லா இடத்துலையுமே அந்த அம்மா பேர் இருந்தது, படம் இருந்தது, பச்சை கலர் பெயிண்டிங் இருந்தது. டாஸ்மார்க்கில் மட்டும்தான் அவங்க படம் இல்லை, ஆனால் அந்த பச்சை கலர் இருக்குது, சரிங்களா? அப்படி எல்லா இடத்துலையுமே, அதாவது சகல இடங்கள்லையுமே அந்த அம்மாவுடைய படமும் அந்த பேரும் தான் இருந்தது. அதை தான் உச்சநீதிமன்றம் கண்டித்து கேட்டிருக்காங்க. இவ்வளோ வாக்குகள் பெற்று தமிழ்நாட்டு மக்கள் வந்து பெரும்பான்மை வெற்றி பெற வச்சு கோடிக்கணக்கான வாக்குகளை பெற்று அவங்க எங்களை ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆளுமையாக உட்கார வச்சுருக்காங்க. அவங்களுக்கு அந்த வெற்றியின் மூலமாக மிகப்பெரிய இடத்துல அவங்க முதலமைச்சரை உட்காந்துருக்காங்க. அவங்க தங்களுடைய படத்தையோ தங்களுடைய பேரையோ இல்லை அவங்களுக்கு பிடித்த கொள்கை ரீதியான பிடித்த தலைவர்களை படத்தை போடுறதுக்கு கூட அருகதை கிடையாதா? அது அவங்களுடைய உரிமை. அது இவ்வளோ ஒரு தலைமை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவரை, ஒரு முதலமைச்சரை வந்து அவருடைய படத்தையோ இல்லை அவர் சார்ந்திருக்கவங்களுடைய படத்தையோ போடுறதுக்கு வந்து அவர் யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்? அதில் யார்ட்டையும் கேட்க வேண்டிய தேவையில்லை. இது தேவையில்லாத வேலை. நீங்கள் உங்களுடைய கட்சி மேடைகள் மாதிரி எங்கள் உச்சநீதிமன்றத்தை நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இந்த வழக்கு போட்டதுக்காக, முட்டாள்தனமாக அந்த வழக்கு போட்டதுக்காக உனக்கு 10 லட்ச ரூபா ஃபைன் அப்படின்னே திரும்ப ஏதாவது பேச போக 20 லட்ச ரூபாய் மாற்றவா அப்படின்னே, இல்லை சாமி விட்டுருங்க விட்டுருங்க நான் ஓடியாந்துடுறேன், நான் ஓடி போயிடுறேன் நான் அப்படின்னு ஓடி இங்கே வந்திருக்காரு. எப்படிப்பட்ட ஆளுகள்லாம் இந்த அம்மாவோடு இருந்திருக்காங்க, இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் நம்மளுக்கு முன்னாள் அமைச்சராக இருந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கேலி கூத்தாக இருக்குது.